வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க.
இறைவனோட ஆசிர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆடி அமாவாசை, இந்த அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு எந்த வேலை சிறந்த வேலை? அது மட்டும் அல்ல, நம்ம பாவங்கள் எல்லாம் நீங்கணும்னா எந்த பொருளை தானமாக கொடுக்கணும்? முன்னோர்களை வழிபாடு செய்யும் பொழுது எதையெல்லாம் செய்யவே கூடாது, எதை செய்யணும்? அது மட்டும் அல்ல, விரதம் இருக்கும் ஆண்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசையில் என்னென்னலாம் செய்யணும், எது நல்ல நேரம், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது, இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஆடி அமாவாசையில் விரதம் இருந்து திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சந்தோஷத்தோடும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம்.
இந்த ஆடி அமாவாசை நாள் ஜூலை இருபத்தி நாலாம் வர் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் காலை ஏழரை மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் தர்ப்பணம் செய்வதற்கான நல்ல நேரம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் படையல் வைப்பதற்கான நல்ல நேரம் பார்த்துடலாம். படையல் போடுவதற்கான நேரம்னு பார்த்தோன்னா மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று இருபது மணி வரைக்கும் படையல் போட்டு நம்ம வழிபாடு செய்வதை, முன்னோர்களை நினைத்து வழிபடுவதை அந்த நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு.
தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு அவரவங்க குடும்ப வழக்கப்படி அவங்கவுங்க குடும்பத்துக்கு என்னென்ன பழக்கம் இருக்கோ அந்த பழக்கப்படி படையலிட்டு வழிபடலாம். அன்னைக்கு கோதுமை தவிடு, அகத்திக்கீரை இது போன்றவற்றை பசுவுக்கு தானமாக வழங்குவது இன்னமுமே கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்ற அமாவாசையில் கொடுக்கப்படும் தர்ப்பணத்தை விட இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுகிற புரட்டாசி அமாவாசை போன்ற மிக முக்கியமான நாட்களில் கொடுக்கப்படும் பித்ரு தர்ப்பணத்திற்கு கூடுதல் ஒரு பலன் உண்டு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாட்களில் நம்ம கொடுக்கப்படும் தர்ப்பணத்தை முன்னோர்கள் நேரடியாகவே ஏற்றுக்கொள்வாங்க. நமக்கு அவங்களோட ஆசிர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு தான் நம்பிக்கையாக நம்பிக்கப்பட் நம்பிக்கிட்டு வரப்பட்டிருக்கு. அந்த நாளில் குறிப்பாக தானம் வழங்குவது எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக அமாவாசை, ஆடி அமாவாசை நாளில் ஒரு பத்து பேருக்காவது உணவு தானம் வழங்கலாம்.
உணவு தானம் அப்படிங்கிறது வயிறார சாப்பிட்டவங்களுக்கு ஒரு மன திருப்தி வரும். அந்த திருப்தி நம் வாழ்வில் நம்மை வாழ்வாங்கு வாழ வைக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக பசுவிற்கு தானம், மனிதர்களுக்கு அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. அதுவும் வஸ்திர தானம், வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு அந்த வஸ்திர தானத்தை கொடுத்தோன்னா மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஆடி அமாவாசை தினங்கள்ல இந்த தானம் கொடுத்து நம் வாழ்வில் சிறப்பாக பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, அமாவாசை தினத்துல முன்னோர்களை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு படையல் வைத்து தீபாராதனை காட்டும் பொழுது கண்டிப்பாக மணி அடித்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே நம்ம பார்த்தோன்னா வீட்டு வாசல்ல கோலம் இட மாட்டோம், கோலம் போட மாட்டோம் அமாவாசை தினங்கள்ல. ஏன்னா இறைவனை வரவேற்பதற்காகத்தான் நம்ம கோலம் போடுறது, அந்த மணியின் ஓசை எழுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வோம். ஆனா அமாவாசை தினங்கள் வரக்கூடிய நம்ம முன்னோர்கள் நம் வீட்டில் வர நினைத்தாலும் வீட்டு வாசல்ல இருக்கும் கோலத்தம் கோலத்தால் அவங்க திரும்பி சென்றுவாங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. இறந்தவர்களாக இருப்பதினால் அவர்கள் வரும் பொழுது ஒரு சில அதிர்வலைகள் ஏற்படும். அதனால தான் சிலவித பிரச்சனைகளை தடுக்கும் வகையில் இந்த மாதிரி நம்ம கோலம் போடாமல் இருப்பது, படையல் தீபாரதனை காட்டும் பொழுது மணி அடிக்காமல் இருப்பது, இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் கடைபிடித்துக்கிட்டு வந்தாங்க. நாமும் அதை எந்த ஒரு தடங்களும் செய்யாமல் அதே விஷயத்தை நாமும் கடைபிடிக்கலாம். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, ஆண்கள் அமாவாசை விரதம் மேற்கொள்வது எப்படி அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அதுவும் குறிப்பாக விரதம் இருக்கும் ஆண்கள் பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயமா பார்த்தோன்னா, ஒரு ஆணுக்கு தாய் இல்லையாலோ அல்லது தந்தை இல்லாமல் இருந்தாலோ அல்லது ரெண்டு பேருமே இல்லை என்றாலோ அவர் அந்த அமாவாசை விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். தர்ப்பணம் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் அமாவாசை அன்று கண்டிப்பாக ஒரு வேளை காலை வேளை விரதம் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. காலையில விரதம் இருந்துட்டு படையல் போட்டு காகத்துக்கு வைத்த பிறகு அவங்களும் உணவு அருந்தலாம். அடுத்ததா பார்த்தோம்னா கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். ஆண்களாக இருப்பவர்கள் அமாவாசை விரதம் மேற்கொள்ளும் பொழுது எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, அமாவாசை தினத்துல கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபடணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயங்கள்ல ஒன்று. அடுத்த விஷயமா பார்த்தோம்னா முடிந்தவரை யாருக்காவது உணவு தானம் செய்யணும்.
அப்படி செய்ய முடியலை அப்படின்னாது கண்டிப்பாக பசுவிற்காக ஒரு அகத்திக்கீரையை வாங்கி கொடுக்கணும். இப்படி செய்வதன் மூலம் ஆண்களாக இருப்ப அந்த குடும்ப தலைவனாக இருக்கும் அந்த ஆணுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னே குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐந்து விஷயங்களை கடைபிடித்து ஒரு ஆண் அமாவாசை விரதம் இருந்தோனா நிச்சயமாக முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக கிடைப்பெற்று வாழ்வில் வாழ்வாங்கு வாழலாம். நம் குடும்பம் அல்ல, நம் தலைமுறை தலைமுறையை காக்கும் அந்த அமாவாசை விரதம். இதை ஆண்கள் கடைபிடித்து நம் குடும்பம் மட்டுமல்ல, தலைமுறை தலைமுறையாக இருக்கும் நம் வம்சத்தையும் வாழ்வாங்கு வாழ வைக்கலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஆடி அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்கள் கடைப்பிடிக்கணும், கடைப்பிடிக்கக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, ஆண்கள் எப்படி விரதம் இருக்கணும், தர்ப்பணம் செய்வதற்கான நேரம் என்ன, படையல் போடுவதற்கான நேரம் என்ன, கொடுக்க வேண்டிய தான தர்மங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.